Hi friends, welcome to Menaka Lifestyle. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பிரட் அல்வா. இது மோஸ்ட்லி கல்யாண வீடுகளில் பிரியாணிக்கு கொடுக்குற ஒரு ஸ்வீட் ஐட்டம் ஒன்று. இது வீட்டில் யாரும் செஞ்சு பார்த்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வாங்க நம்ம எப்படி செய்வோன்னு பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருட்கள்: ப்ரெட் வந்து ஏழு சைஸ் எடுத்துருக்கிறேன். மில்க் வந்து half cup, sugar half cup, நெய் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன், முந்திரி ஒரு அஞ்சு பல் எடுத்திருக்கேன், பாதாம் ஒரு அஞ்சு, ஏலக்காய் மூணு ஏலக்காய் வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். தண்ணி வந்து ஒன்றே கால் கப் வேணும். நான் சொல்கிற இது வந்து ஏழு சைஸ் ப்ரெட் துண்டுக்கு உள்ளது. நீங்கள் கூடுதலாக வேணும்னா இந்த ப்ரெட் சைஸ்க்கு ஏற்ற மாதிரி அளவுகளை கூட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த ப்ரெட்டில் உள்ள ஓரங்களை வெட்டிடுவோம். இப்படி இந்த ஓரத்தில் உள்ள இதை வெட்டிடுவோம். இதையும் சேர்த்தோம்னு சொன்னால் அல்வா வந்து கொஞ்சம் ஹார்டான மாதிரி தெரியும். இதை கூட நீங்கள் வீசிடாதீங்க. ரொட்டி தவாவில் போட்டு ரோஸ்ட் பண்ணிவிட்டு கிரை இது மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிங்கன்னா இதுதான் ப்ரெட் க்ரம்ஸாக வர்றது. இதையும் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம், வீச தேவையில்ல. இந்த மாதிரி எல்லா துண்டுகளையும் வெட்டி எடுத்துக்குவோம். இதை இப்போ பீஸ் பண்ணி போட்டுக்குவோம். இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணி எடுத்துக்குவோம். இந்த மாதிரி மிக்சியில் போட்டு பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ்வில் கடாய் ஒன்று வச்சு அது சூடானதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்குவோம். நெய் நல்லா சூ சூடானதுக்கப்புறம் இந்த முந்திரி, இந்த பாதாம் போட்டு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்குவோம். இதுக்கு திராட்சை போடாதீங்க, போட்டிங்கன்னா அல்வா நல்லா இருக்காது.
இது இப்போ வறுப்பட்டுருச்சு. இது ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்குவோம். இதே நெய்யில் நம்ம பொடி பண்ணி வச்ச ப்ரெட்டை இப்போ சேர்த்துக்குவோம். இதை நல்லா வறுத்துக்குவோம். ஒரு லைட் ப்ரௌன் மாதிரி வரணும், கருக விட்டுறாதீங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்தெடுத்துக்குவோம். இந்த மாதிரி ப்ரௌன் கலராக வந்தோடனே இதை ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருவோம். அதே கடாயை திருப்பி வச்சு அரை கப் சர்க்கரை, அது கூட ஒன்றேகால் கப் தண்ணி. சர்க்கரை நல்லா கரையட்டும். சர்க்கரை நல்லா கரைஞ்சோன்னே இதில் ஏலக்காய் பொடி சேர்த்துக்குவோம். இது கூட நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்ச இந்த ப்ரெட்டை இது கூட கலந்துக்குவோம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் குக் பண்ணிக்குவோம். இப்போ ஃபைவ் மினிட்ஸ் குக் ஆகிடுச்சு. இது கூட அரை கப் பால் சேர்த்துக்குவோம். இது ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் குக் பண்ணிக்குவோம். இப்போ இது கூட இன்னும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்குவோம். இது கூடவே நம்ம பொரித்து வச்ச முந்திரி பாதாமையும் சேர்த்துக்குவோம். ஒரு ரெண்டு நிமிஷம் கிளறி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. பிரட் அல்வா ரெடி ஆகிரும்.
பார்த்தீங்கன்னா நான் அந்த ப்ரெட்டில் சைடில் வெட்டின துண்டு எல்லாத்தையும் ரொட்டி தவாவில் போட்டு ரோஸ்ட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். இதுதான் பிரெட் க்ரம்ஸ். இப்போ நம்ம ஃப்யூச்சரில் எதுவும் தேவைப்பட்டால் இதை அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ டேஸ்டியான பிரட் அல்வா ரெடி ஆகிருச்சு. ரொம்ப ஈஸி. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.